வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் கண்ணன் சார், எப்படி இருக்கீங்க?
நேற்று கரூர்ல டிவிகே மாநாட்டில் நடந்த கொலைகள் எப்படி நடந்துச்சு, என்ன கட்டாயம் பண்ணியிருந்தாங்க, இது ஏன் இப்படி நடத்துறாங்க, இது மாநாடா?
ஆ, அதாவது எதுவுமே வெளியில சொல்ற மாதிரி இல்லை சார்.
ம்.
இங்க வந்து காலையில பெரம்பலூருக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, எட்டரை மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ம வரதே ஒரு மத்தியானம் ரெண்டரை மணிக்கு. அவருக்காக மக்கள் இப்போ காலையிலேருந்தே காத்து கடந்து இது பண்ணி மத்தியானம் வரைக்கும். ஆனா வந்து அவங்க சொல்றாங்க, அந்த பெண்கள் வரக்கூடாது, இது குழந்தைங்கள்லாம் கூட்டு வராதீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மக்கள் தான் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா விஜயை பார்க்கணும் விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. இவர் எதுக்கு இப்போ அரசியலுக்கு வரணும்? ஆ, இவர் என்ன அரசியல்? வெறும் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு பேசுறதுக்கு இது வந்து அரசியல் அது? ஆ, அது யார் வேணாலும் நீங்களும் நானும் பேசிட்டு போவோமே.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை டெல்லி வரைக்கும் பேசுறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு மாநாட்டில் முப்பத்தி ரெண்டு பேர் ஐம்பத்தி ரெண்டு பேர் கவலைக்கிடம்னு அரசியல் டெல்லி அரசியல் பேசுற வரைக்கும் இந்த விஜய் கட்சி அவ்வளோ அரசியல் சிறப்பாக நடத்திட்டு இருக்காரா?
ஆமா. ம் ம் அரசியலுங்க என்ன சிறப்பாக நடத்துறாங்க. மக்கள் ஒருத்தரும் ஒருத்தரும் முண்டி அடிச்சுட்டு விஜய் பார்க்கணும் விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அதுல வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இது வருது. அவர் பேசுறதே ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம். ஆனா மக்கள் வந்து அடிபட்டு சாத்து குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே சாவுறாங்க, இது பண்றாங்க. இதுல வேற வந்து முதல்ல வந்து போலீஸ் இது தரப்புக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்றேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆனா கடைசியில வந்து முடிக்கும் போது போலீஸ் நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்றாரு. என்ன சொல்றது? இங்க வந்து பெரம்பலூர்ல இருந்து கரூர் வர்றாங்க. மத்தியானம் ரெண்டரை மணிக்கு வர வேண்டியது சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்துட்டு நீங்க இது பண்றீங்க. அங்க வந்து போலீஸோட உதவி இல்லாம நான் வந்து உள்ளே வந்திருக்க முடியாது, அந்த மாதிரி எல்லாம் இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பெருமையா பேசுறாரு. அப்புறம் கடைசியில முடிக்கும் போது என்ன போலீஸ் இது வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல, மக்களுக்கு வந்து சரியா இது பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு தரக்குறைவா பேசுறாங்க. இது என்ன ஒரு அரசியல் பேசுறாரு?
இப்போ இங்க வந்து எவ்வளவு மக்கள் கூடியிருப்பாங்க, எவ்வளவு அனுமதி வாங்கியிருக்காங்க?
ம்
இது கட க கரூர்ல உள்ள மக்கள் மட்டும்தானா, மற்ற மாவட்டங்களிலிருந்து கூடியிருந்தாங்களா?
அதாவது எல்லாம் இப்போ சுத்து வட்டாரத்துல இருந்து எல்லாருமே வருவாங்க. கரூர் மட்டும் அங்கேருந்து இது வர மாட்டாங்க. அங்கேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல இருக்கிற கிராமத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க, இது பண்ணுவாங்க. முப்பதனாயிரம் பேருன்னு அது கூடுற இடம் தான் அது. ஆனா போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க அறுபதனாயிரம் பேர் கூடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து எப்படி இது சமாளிக்க முடியும் சொல்லுங்க? இத்தனை ஜனங்க வந்து மொத்தமா சேர்ந்தாங்கன்னா. ம்
விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று போகுது, அது எந்த ஆம்புலன்ஸு?
அதான் அவரே சொல்றாரு, என்னப்பா நம்ம கொடி கட்சி கட்சி கொடியை வச்சதே ஒரு ஆம்புலன்ஸ் வருது, ஆஹ் யாருப்பா இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரே கேட்கிறாரு. ஸோ இவங்களே வேணும்னு எல்லாம் இது வந்து விளம்பரத்துக்கோசரம் இந்த மாதிரி பண்றாங்களான்னு தெரியல.
காவல்துறை வண்டியை திறந்து பார்க்குறாங்க.
ஆமா
வண்டியை திறந்து பார்க்கல உள்ள ஆளே இல்லை.
ஆமா ஆமா
ஆள் இல்லாத வண்டியில தண்ணி குடிக்கிறத மட்டும் எடுத்து வச்சுட்டு எதுக்கு அந்த ஆம்புலன்ஸை விளம்பரத்துக்கு விட்டாங்களா?
ஆமா அவங்க வந்து பேரு வாங்கணும்ல, எப்படியாவது எப்படியாவது பேர் வாங்கணும். ஆனா வந்து உண்மையான அரசியலை பேசுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான ஒரு அரசியலை பண்ணிட்டு அந்த மாதிரி எல்லாம் பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இது மக்கள்கிட்ட நடக்குமா சொல்லுங்க? மக்கள் வந்து வராங்க, எல்லாரையும் பார்க்கணும்னு. இப்போ நான் இப்போ சாதாரண ஒரு நடிகர் வந்து வந்தான்னா கூட வந்து எல்லாரையும் வந்து இப்போ கேபி பாலான்னு வச்சுக்கிங்களேன், அவர் வந்தா கூட ஜனங்க வந்து சொல்றது எல்லாமே பண்றாங்க. ஸோ அதனால வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நடந்துக்கணும். ஒரு இது இவ்வளோ கும்பல்ல நம்ம வந்து போனா என்ன ஆகும், குழந்தைங்க வந்து காணாம போறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி நடு நடுவில் குழந்தைங்க கீழே வந்து தவறி விழுந்து அது அதாவது விஜய் போன பிறகு எல்லாம் அவசர அவசரமா முண்டி அடிச்சுட்டு போறாங்க. கீழே மயக்கம் போட்டு விழுந்தவங்க அவங்க மேலே ஏறி குதிச்சு ஓடுறாங்க.
இச்ச கட்சி தொண்டர்கள் குழந்தைகள் உட்பட இறந்துருக்காங்க.
ஆமா,
இதுக்கு போயிட்டு இரவுல போயிட்டு வழி வழியில ஒரு மெசேஜை கொடுத்துட்டு படுக்கிறார்.
ம்
நான் ஆழ்ந்த மன வருத்தத்துல இருக்கேன், மன கஷ்டத்துல இருக்கேன் அப்படி.
ட்விட்டர் ட்விட்டர் போடுறாரு.
எல்லா மக்களும் தான் இப்ப மன கஷ்டத்துல இருக்காங்க. உங்க மாநாட்டுக்கு வந்து இறந்ததை பத்தி தமிழ்நாட்டு மக்களே இப்ப கவலையில தான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதோட உங்களுடைய கருத்து என்ன? அவங்களுக்கு என்ன ஆறுதல் கொடுக்க போறீங்க? உங்க கட்சி தொண்டர்களை எப்படி வழி நடத்துறீங்க நீங்க?
அதாவது
அடுத்த மாநாடு இப்படிதான் நடக்குமா?
வழி எல்லா மாநாடும் இப்படிதான் நடக்கும். ஏன்னா மக்கள் வந்து அவங்களும் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து நடிகர் தான், அவர் வந்து இது அவர் வந்து வானத்திலேருந்து வந்து குதிச்சில வரல, அவரும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனுஷன்தான். ஒரு நடிப்புல இது வந்திருக்காரு, இது அதுக்காக அவர் வந்து அவரை பார்க்கணும்னு வந்து எல்லாரும் இந்த மாதிரி முண்டி அடிச்சுட்டு வந்து எல்லாம் வந்து சாகணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தர் வந்து அரசியல் பேச வேண்டியதுதான். அரசியல் இது வரும்போது அதுல உள் உண்மையான கருத்து என்ன இருக்குன்றது அதை பார்க்கணும் மக்கள். சும்மா ஒரு ஆளை பா வந்து பார்க்கணும் அப்படின்றது அது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல. நம்ம மக்களோட மனநிலை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி ஒரு அரசியலை ஏன் எதுக்கு இந்த மாதிரி மக்கள்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு எனக்கு புரியாத புதிராக இருக்கு. அதாவது அனில் குஞ்சுங்க எது வேணாலும் பேசுவாங்க, வாய்க்கு வந்த விடவே எது வேணாலும் பேசுவாங்க. அவங்க வந்து விஜய் விஜய் விஜய்ன்னு அவங்களுக்கு கொள்கை இருக்கா என்னன்னு கேட்டா ஒருத்தனுக்கும் தெரியாது. எங்களுக்கு விஜய் வந்தா போதும், விஜய் வந்தா போதும், அவர் நல்லவர் செய்வார், நல்லது செய்வார், என்ன நல்லது செஞ்சாரு? இப்போ இந்த இதுக்கு வந்து பதில் சொல்வார் அவரு. ட்விட்டர்ல ஒன்று போட்டா அவருக்கு சரியா போச்சா? அவரோட மன வருத்தத்தை சொன்னா போதுமா? அந்த மருத்துவமனையில போய் அவங்களுக்கு நேர்ல போய் பார்த்துட்டு போ போறதுக்கு அவருக்கு என்ன இது தடங்கள் இருக்கு, என்ன கஷ்டம் இருக்குது சொல்லுங்க. ஆ ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டவங்க மக்களை அவங்க நேர்ல சந்திக்கணுமா வேணாமா? ட்விட்டர்ல ஒரு இது பதிவு போட்டா முடிஞ்சு போச்சுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அரசியலே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து மக்கள் தவிர்க்கணும். இது இது யாரு யார் வேணாலும் அரசியல் பண்ணலாம், ஆனா வந்து மக்களோட புரிஞ்சு நடந்தாதான் இது பண்ண முடியும், சரிங்களா? இதே நம்ம வந்து அண்ணன் சீமான் வந்து எல்லாம் இது விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அதாவது மணல் மணல் மாநாடு இது போட்டாரு. அதே மாதிரி காடுகள் மாநாடு அதெல்லாம் போட்டாரு. பசுக்கள் அந்த மாதிரி எல்லாம் போடுறாரு. இயற்கையை நேசிச்சு அந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? எல்லாமே வந்து மக்கள் அதெல்லாம் இயற்கை இல்லைன்னா மக்களே கிடையாது, மக்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது அந்த மாதிரி அவர் பேசுறாரு. அதெல்லாம் யாருமே எடுத்துக்க மாட்டேன்றாங்க. இந்த ஊடகங்களும் அதை வந்து சரியா காட்டவும் மாட்டேன்றாங்க. விஜய் வந்து வீட்டுல இருந்து கிளம்புறாரு, ட்ரெஸ்ஸை மாட்டிட்டாரு, இந்த வண்டியில ஏறிட்டாரு, டிஃபன் சாப்பிட்றாரு, அதெல்லாம் போட தெரியுது. இது வந்து உண்மையான அரசியல் பேசுற சீமான் அவரை பத்தி ஒரு ஊடகங்களும் காட்டுறது கிடையாது. இது வந்து ரொம்ப வருக்க வருந்தத்தக்கதா இருக்குது. மக்களோட ஒரு இதுதான் அவல நிலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது
நேற்று கூட தர்மபுரியில சீமானின் மலைகளின் மாநாடு நடத்தினாப்புல. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதாட்டம் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்சி துண்டை போட்டு தொண்டர்களே போட்டு மீச்சிட்டு போறாங்க. செப்பல் குனிஞ்சு கிடக்குது. இதை வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவர் கரெக்டா இல்லாம இருக்காரு. இப்படி எப்படி இந்த தமிழ்நாட்டை நம்பி ஒப்படைக்க முடியும்?
இவர் உண்மையான ஒரு ஒரு அரசியலை பேசியிருந்தாருன்னா எல்லாம் அது மதிச்சு நடப்பாங்க. இவர் வந்து சிஎம் சார் இது என்ன இது செஞ்சீங்களா, இத்தனாவது இது வந்து நாற்பத்தி எட்டாவது இதுல நீங்க வந்து இது சொன்னீங்களா, இது செஞ்சீங்களா, நானூத்தி நாற்பத்தி எட்டுல இது சொன்னீங்களா, அது செஞ்சீங்களா, இது கேள்வி கேட்கறீங்களா?
நீங்க செய்தீர்களா?
நீங்க உண்மையான நீங்க வந்து என்ன செய்ய போறீன்றது உண்மையான அரசியலை நீங்க பேசுங்க. அப்பதான் வந்து மக்கள் மதிப்பாங்க, உங்களுக்கு கட்சி கூடயும் ம மதிப்பாங்க. எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்ன்றது அதையும் இது பண்ணுவாங்க.
இத்தனை தொண்டர்கள் ரசிகர்கள் இப்ப இறந்துருக்காங்க. இதுக்கு இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஒன்றும் செய்ய போறது இல்லை. உங்களுக்கு என்ன இது வரைக்கும் நான் செஞ்சிருக்கேன் அதே தான் இப்பவும் செஞ்சிருக்கேன். இது வந்து நான் வந்து காமெடியா சொல்லலை, ஆனா உண்மையா நடக்கிறது இதுதான். அதாவது அதே ஏற்கனவே சொன்னதுதான் நான்.
இளைஞர் பட்டாளங்களை வழி நடத்துவதற்கான அரசியல் தகுதியற்றவர் தான் விஜய்.
உண்மையான உண்மையான அரசியலை நீங்க வந்து பேசுனீங்கன்னா ஆமா, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வந்து மக்களை பத்தி நினைச்சு உண்மையா அவர் மனசு மதிச்சு இது பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து காலதாமதமா வருவாரா சொல்லுங்க? ஒரு இடத்துக்கு காலையில எட்டரை மணிக்கு வர்றாருன்னா சரி ஒரு மணி நேரம் தாமதமா வரலாம், ரெண்டு மணி நேரம் தாமதமா வரலாம். அதுக்காக நீங்க கா காலையில எட்டரை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு மத்தியானம் ரெண்டரை மணிக்கு வந்தீங்கன்னா அந்த மக்களோட நிலைமை என்ன? அவங்கள வந்து இவர் யோசிச்சு பார்த்தாரா? உண்மையான வந்து ஒரு மக்கள் மேல அக்கறை இருக்கா அவருக்கு? சொல்லுங்க. அவருக்கு அப்படி என்ன அவருக்கு இது இது வேலை? மக்களை வந்து நான் வந்து செய்வேன், நல்லது செய்வேன், நல்லது செய்வேன்னு சொல்றாரே தவிர இதுதான் அவர் செய்யறது நல்லது செய்யறதா? இதுதான் நான் இதே ஒரு எடுத்துக்காட்டு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் வந்தா என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டு உண்மையான அரசியலை சொல்றவங்கள பேசுறவங்கள வந்து மதிக்கணும், அவங்கள பின்னாடி நம்ம போகணும். இந்த மாதிரி சும்மா இந்த சினிமா இது அது என்னது சினிமா மோகத்தை வச்சு எல்லாரையும் பார்க்க வர்றது.
சினிமா மோகத்தில் அரசியல் நடத்துறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பாதிப்பா.
ஆமா, இன்னும் தமிழ்நாடு இது இன்னும் எங்க போக போகுதுன்னு தெரியல, கவலைக்கிடமா இருக்கு.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகம்?